ஓம் ஸ்ரீ ஆதி சிவனே போற்றி போற்றி. நட்டாற்று ஈஸ்வரரே போற்றி போற்றி. காலத்தின் அங்கம் என்பது கருணையினால் நிறைய துவங்கியுள்ளது. மாற்றம் தீவிரம் அடைவதின் மூலம் அனைத்துலகும் நன்மை பெறும். சக்தி நிறைந்த ஈஸ்வரனே காரணம் உரைத்திட முனைகின்றோம். ஏனெனில் எம்முள் ஒடுங்கிய சக்தியும் காலபைரவரும் பெரும் இயக்க மாற்றத்தினை உருவாக்கத் துவங்கியுள்ளனர். இத்தலத்தினில் தோஷங்கள் யாவும் மறையக்கூடும் எனில் பொருள் உணர்க. கலி தோஷம், விஷம், வேஷம், தோஷம், துவேஷம் போன்ற அனைத்து நிலை நச்சுக்கழிவுகளும் நீக்கமுறும். சூழ்கின்ற நீர்நிலைகளின் மத்தியில் அமையப்பெற்ற ஈஸ்வரன் எனும் சக்தி ரூபமானது மானுடர்களின் உயிர் அணுவை சூழ்ந்துள்ள நீர்நிலை எனும் அமில கழிவுகளை நீக்கிடும். உள்ளுணர்வோடு பூஜிப்பவர்கள் தங்களது உயிரினை சூழ்ந்த அமில கழிவுகள் எனும் திரைகள் நீங்கிடக் காண்பர். தோஷம் என்பது பல ரூபம் கண்டிடும். பிரம்மஹத்தி தோஷம் என்றால் என்ன? உயிர்கொலை எனப்படும் வதைப்புகளே பிரம்மா படைத்த உயிர்களை வதைப்பதினால் உருவாகும் நிலைகளே தோஷம் எனப்படும் கழிவுகளை உருவாக்கும். மனிதர்கள் பல பிறவிகளில் பற்பல உயிர்களை வதைத்திருப்பர். சிறு புழு முதல் பூச்சிகள் மற்றும் விலங்குகள், தாவரங்கள் போன்றவை வதைக்கப்படுவது உண்டு. சிற்சில தருணங்களில் மனிதர்களே மனிதர்களை வதம் செய்வதும் உண்டு. அத்தருணங்களில் உருவாகும் பதிவுகள் யாவும் உயிரினை சூழ்கின்ற அமில நீரினில் புதைக்கப்படும். ஆழமாய் உருவாகும் தோஷ நிலைகள் நீரினில் மாத்திரமே நிறைக்கப்படும். சிறு சிறு பிழைகள் யாவும் அணுக்களின் நில அமைப்பினில் பதிக்கப்படும்.
உள்மூளையில் கருவறையில் நிறைந்திருக்கும் கரு அமில நீர் போன்று உயிராகிய சிசுவினை சூழ்ந்து காப்பு நிலையினில் வீற்றிருக்கும். ஞான அணுக்கள் சூழ்ந்திட வீற்றிருக்கும் உயிர் அணு அமில நீரினால் வெகுவாய் பாதுகாக்கப்படும். எனினும் உயிர்களை வதைப்பதினால் உருவாகும் பதிவு நிலைகள் யாவுமே தோஷம் எனும் பதிவாக உருமாறி நீரினில் கரைக்கப்படும். விழிகளுக்கு புலப்படாத அத்தகைய பதிவுகள் யாவுமே அமில நீரின் மூலக்கூறுகளில் கலப்புறும். ஒவ்வொரு உயிர் அணுவும் தன்னை சூழ்ந்து நிலைத்திருக்கும் நீர்நிலைகளை வற்றச் செய்திடல் வேண்டும். உயிரின் மீது முழு கவனத்தையும் செலுத்தி உள்முகமாய் தியானித்து அக்னியை பெருக்கினால் மாத்திரமே அதனை சூழும் அக்னி நீராம் அமில நீர் கரைந்து காற்றினில் கலப்புற்று மறையும். ஆன்மாவினை அடைய போராடும் உயிர்கள் யாவுமே தன்னை சூழ்ந்த நீர் நிலைகளை வற்றச் செய்திடல் வேண்டும். அதனுள் பதிவு பொருளாக உருமாறி கலப்புற்றுள்ள தோஷங்கள் எனும் நீர் மூலக்கூறுகளை அழிப்பதே ஓர் அபூர்வ செயலாய் மலர்ந்திடும். இத்திருத்தலத்தினில் அரிய நிகழ்வாய் எவரும் அறிந்திடாத நிலையில் பூஜிக்க வரும் பக்தர்களின் உயிர் கூட்டினை சூழ்ந்துள்ள அமில நீர் அக்னியால் எரியூட்டப்பட்டு ஆவியாய் உருமாறி வெளியேறிவிடும். உணர்ந்து ஏற்றால் சத்தியம் புலப்படும். விழிகள், செவிகள், நாசிகள் ஆகிய அனைத்து துவாரங்களின் மூலமும் வெப்ப காற்று வெளியேறுவதனை ஒரு நாழிகை நேரம் அமர்ந்து தியானிப்பவர்களால் உணர்ந்திட இயலும். கால பைரவரால் உருவாக்கப்படும் அங்க கூறுகளுக்கும் மூல காரணம் மானுட தோஷங்களே. அமில நீரினை பெருக்குவோர் பல்வேறு உயிர் வதைகளை புரிந்து தோஷங்களால் நிறைந்திருப்பர். அவர்களது சிரசினில் பாதாள லோக அணுக்கள் பெருகும். இறைவனை உணர்ந்து தியானிப்பவர்கள் யாவருமே தங்களது சிரசினில் அமில தோஷ நிவர்த்தியினை உணர்ந்து காண்பர். யாம் உரைப்பதன் சத்தியம் உணரக்கடவது. வெகு சில ஆலயங்களில் மாத்திரமே இத்தகைய நிலைகள் சாத்தியமாகும். ஏனெனில் அகத்திய மகரிஷிகளால் உருவாக்கப்பட்ட தன்மை என்பது அத்தகையதோர் நிலையினை உருவாக்கும். அன்பினால் நிறைவோர் சத்தியம் உணர்ந்திருப்பர். ஆன்மாவினையும் உணர்ந்து பரம ஆற்றல்களால் நிறைக்கப்படுவர். நட்டாற்று ஈஸ்வரரின் பரிபூரண ஆசிகள்.